الله تعالى في القرآن العظيم والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الشيطان لكم عدو فاتخذوه عدوا. صدق الله العلي العظيم. இறையருளால் இன்றைய தராவீகை இனிதே நிறைவு செய்துவிட்டு இன்றைய தினம் தொழுகையில் ஓதப்பட்ட ஒரு சில வசனங்களின் கருத்துக்களை கேட்பதற்காக நாமெல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பானவர்களே, இன்றைய தினம் ஓதப்பட்ட ஒரு வசனத்திலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய தொடர்புகள் யாரோடு இருக்க வேண்டும், யாரோடு இருக்கக்கூடாது என்பதை குறித்து தெளிவுபடுத்தி காட்டுகிறார். ரப்புல் ஆலமீன் அழுத்தமாக சொல்கிறான், இன்ன ஷைத்தான லகும் அதுவுன், நிச்சயமாக ஷைத்தான் உங்களுக்கு விரோதியாக இருக்கிறான். ஃபத்தஹிதூஹு அதுவா, அவனை நீங்கள் நண்பனாக ஆக்க வேண்டாம், அவனை விரோதியாக ஆக்குங்கள், அவனோடு நீங்கள் தொடர்பு வைத்துக் கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ் அழுத்தமாக ஒரு எச்சரிக்கையை நமக்கு விடுக்கிறார். இந்த வசனத்திற்கு மேலே உள்ள வசனத்திலே சொல்கிறான், யா ஐயுஹன்னாஸ், மனிதர்களே, இன்ன வஅதல்லாஹி ஹக், அல்லாஹ்வுடைய வாக்குறுதிகள் தான் உண்மையானது. ஃபலா யகுர்ரன்னகுமுல் ஹயாத்துத் துன்யா, உலகத்தினுடைய வேறு எந்த காரியங்களும் உங்களை ஏமாற்றிவிட வேண்டாம் என்று அந்த வசனத்திலே சொல்லிவிட்டு அடுத்த வசனத்திலே அந்த ஏமாற்று வேலையை செய்பவன் யார் என்பதையும் அந்த வேலை செய்யக்கூடியவனிடத்திலே நீங்கள் உங்களுடைய தொடர்புகளை வைத்துக் கொள்ளாதீர்கள் என்பதையும் ரப்புல் ஆலமீன் அழுத்தமாக சொல்கிறார். ஷைத்தான் உங்களுக்கு விரோதி என்று மட்டும் சொல்லாமல் அதை தொடர்ந்து ஃபத்தஹிதூஹு அதுவா, நீங்கள் அவனை விரோதியாக ஆக்குங்கள், அவனோடு நட்பு வைத்துக் கொள்ள வேண்டாம் என்பதை மீண்டும் அழுத்தமாக சொல்லி, மனித சமுதாயமே, நீங்கள் செய்கிற இபாதத்துக்களிலே, நீங்கள் செய்கிற அமல்களிலே உங்களை தவறான வழியிலே அழைத்து செல்வதற்காக ஷைத்தானுடைய சூழ்ச்சி இந்த உலகத்திலே நிறைய இருக்கிறது, அதிலிருந்து மிகவும் கவனமாக இருங்கள் என்கிற மிகப்பெரிய எச்சரிக்கையை இந்த வசனத்தின் மூலமாக ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் அல்லாஹ் வழங்குகிறார். சாதாரணமான ஏமாற்றுதல் அல்ல, சாதாரணமான மோசடி அல்ல. அந்த மோசடி என்பது அவனோடு நம்முடைய தொடர்பு இருந்தால் எப்படி இருக்கும் என்பதையும் அல்லாஹ் வேறு வசனத்திலே சொல்லி காட்டுகிறார். குர்ஆனிலே வருகிறது, அல்லாஹ் சொல்கிறான், நாளை கியாமத் நாளையிலே அந்த ஷைத்தான் நம்மை எப்படி அங்கே திசை திருப்புவான் என்பதையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். வகால ஷைத்தான், ஷைத்தான் நாளை மறுமையிலே சொல்லுவான், லம்மா குதியல் அம்ரோ, கியாமத்துடைய நாளையிலே எல்லோரும் அங்கே நின்று கொண்டிருக்கும் போது, இன்ன வஅதல்லாஹி ஹக், இன்னல்லாஹ வஅதக்கும் வஅதல் ஹக், அல்லாஹ் உங்களுக்கு வாக்களித்தானே அதுதான் உண்மையான வாக்குறுதி என்று அந்த ஷைத்தான் சொல்லிவிட்டு அடுத்து சொல்லுவான், வ வஅத்துக்கும், நானும் உங்களுக்கு வாக்களித்தேன், ஃபஅக்லஃப்துக்கும், ஆனால் என்னுடைய வாக்குறுதி என்பது அல்லாஹ்வுடைய வாக்குறுதியை போன்று உண்மையானதல்ல. எது உண்மையாக இருக்குமோ அதை நான் பொய்யாக உங்களுக்கு சொன்னேன். ஃபஅக்லஃப்துக்கும், நான் மாற்றி உங்களுக்கு சொன்னேன். எது தீமையாக இருக்குமோ அதை நன்மையாக உங்களுக்கு சொன்னேன். ஆனால் அல்லாஹும் சில வாக்குறுதிகளை கொடுத்தான். அல்லாஹுடைய வாக்குறுதி என்ன, ஷைத்தானுடைய வாக்குறுதி என்ன, அதுவும் குர்ஆனுடைய வேறு இடங்களிலே வருகிறது. மூன்றாவது ஜுசுவிலே பொருளாதாரத்தை செலவு செய்யும் போது அல்லாஹ் கொடுக்கிற வாக்குறுதி என்ன, அது வருகிறது. பொருளாதாரத்தை அல்லாஹுடைய பாதையிலே செலவு செய்தால் யஇதுக்கும் மின்ஹு மக்ஃபிரத்தன் வ ஃபதுலா, நம் பொருளாதாரத்தை அல்லாஹுடைய பாதையிலே செலவு செய்தால் அவன் இரண்டு விஷயங்களை தருகிறான். ஒன்று மக்ஃபிரத், பாவ மன்னிப்பை தருகிறான். இரண்டாவது ஃபதுல், அல்லாஹுடைய அருளை தருகிறான். இது அல்லாஹுடைய வாக்குறுதி. அதனால என் வழியிலே, ஹலாலான வழியிலே, நீங்கள் ஆகுமான வழிகளிலே நீங்கள் செலவு செய்தால் உங்களுக்கு இது மறுமையிலே நான் வழங்குவேன் என்று அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கிறான். அதே இது ஷைத்தான் என்ன சொல்றான் தெரியுமா? அஷ்-ஷைத்தானு யஇதுக்குமுல் ஃபக்ர வ யஅமுருக்கும் பில் ஃபஹ்ஷா. எப்பா மொத்தமா கொடுத்துறாத, தாரேன் தாரேன் வர்றவங்களுக்கெல்லாம் வாரி வாரி கொடுக்காத, கொடுத்து கொண்டே இருந்தால் ஒரு நேரத்திலே உன் கஜானா காலியாகி போய்விடும். ஃபக்ர, நீ வறுமையிலே விழுந்து விடுவாய், நீ ஏழ்மையிலே விழுந்து விடுவாய், வறுமையிலே பீடிக்கப்பட்டு விடுவாய் என்று பொருளாதாரத்தை இறை வழியிலே நல்ல வழியிலே செலவு செய்தால் உனக்கு வறுமை வந்துவிடும் என்று ஷைத்தான் அங்கே பயம் காட்டுவான். வயஅமுருக்கும் பில் ஃபஹ்ஷா. எவ்வளவு நாளைக்கு தான் பள்ளியாசலுக்கு மதரசாவுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்ப, மதுவை போய் அருந்து அந்த பார்களுக்கு போ, தீய மாத விலை மாதர்களோடு தொடர்புகள் என்றெல்லாம் ஃபஹ்ஷா அருவருக்கத்தக்க காரியங்களை உன்னுடைய உள்ளத்திலே விதைப்பான். அந்த காரியங்களை உன் காசு பணங்கள் உன்னிடத்தில் நிறைய இருக்கிறது, அதை வைத்து நீ உன் மனம் போன போக்கிலே மார்க்கத்திலே அனுமதி இல்லாத காரியங்களை எல்லாம் செய் என்று அவன் உனக்கு ஏவுவான். இப்படி செஞ்சா உனக்கு நல்லா இருக்கும், நீ எங்கேயோ போயிருவ, உன் காசு பல மடங்கு போயிரும் என்றெல்லாம் உனக்கு அவன் வாக்குறுதி கொடுப்பான் என்று அல்லாஹ் அதையும் குர்ஆனிலே சொல்லி காட்டியிருக்கிறான். இப்போது நாளை கியாமத்துடைய நாளையிலே அங்கு ஷைத்தான் வந்து என்ன செய்யறான்? அவனே நேரடி வாக்குமூலம் கொடுக்கிறான். என்ன கொடுக்கிறான்? வஅதக்கும் பஅதல் ஹக். அல்லாஹ் எதை சொன்னானோ அதான் உண்மை. அல்லாஹ் என்ன சொன்னா, பொருளாதாரத்தை செலவு செய்தால் மக்ஃபிரத்தும் கிடைக்கும், அல்லாஹ்வுடைய அருளும் கிடைக்கும், அதுதான் உண்மை. வஅத்துக்கும், உங்களுக்கு நான் வாக்குறுதி கொடுத்தேனே, ஃபஅக்லஃப்துக்கும், அது பொய்யானது, அது முரண்பாடானது, அது மோசடியானது. அது என்ன? வறுமையிலே நீ போய்விடுவாய், தீய காரியங்களை செய்கின்றேன், நான் உனக்கு சொன்னதெல்லாம் அது உன்னை ஏமாற்றுவதற்காக நான் சொன்னது, நான் உன்னை ஏமாற்றுவதற்காக சொன்னது என்று நாளை கியாமத்துடைய நாளையிலே தன்னுடைய வாக்குறுதி, நான் உங்களை நல்வழிப்படுத்துகிறேன் என்கிற பெயரிலே உங்களை நான் ஏமாற்றத்தான் செய்தேன் என்று அல்லாஹ்வுடைய முன்னிலையிலே அங்கு சொல்லுவான். சொல்லிவிட்டு அந்த வசனத்திலே தொடர்ந்து வருகிறது, இன்ன வஅதல்லாஹி ஹக்குன் இன்ன வஅதக்கும், அல்லாஹ்வுடைய அந்த செய்தியை சொல்லிவிட்டு சொல்கிறான், மா அன அலைக்கும் பி சுல்தானி, நான் உங்களை தவறான வழியில அழைச்சிட்டு வந்தேங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் உங்கள்கிட்ட இல்லை. அதே போன்று பலா தலுமூனி, நீங்கள் என்ன செய்ய வேண்டாம். அதனால இப்ப அல்லாஹ் என்ன செய்ய போறான், உங்களுக்கு நீங்கள் செல்வத்தை தவறான வழியிலே நீங்கள் பயன்படுத்தியதால் உங்களுக்கு தண்டனை கொடுக்க போகிறார். அதனால பலா தலுமூனி, நான் உங்களை கூப்பிட்டதெல்லாம் உண்மைதான், உங்களுக்கு சொன்னதெல்லாம் உண்மைதான், ஆனால் பொய்யை நான் சொன்னேன், எது தீமையோ அதை நன்மையாக சொன்னேன், நீங்கள் அதை புரி தவறு சரியா தவறா என்பதை புரியாமல் நீங்கள் அதிலே வந்து விட்டீர்கள். இப்போது அல்லாஹ்விடத்திலே மாட்டிக்கொண்டீர்கள், நான் உங்களுக்கு பொய்யைத்தான் சொன்னேன். எனவே பலா தலுமோனி, நீங்க அன்னைக்கே யோசனை பண்ணியிருக்கணும், இது சரியா தவறா என்பதை. இந்த ஷைத்தான் சொல்லுகிற வழியிலே ஷைத்தானுடைய இந்த சகவாசத்தை, இவனுடைய வழிகாட்டுதலை நாம் ஏற்றுக்கொள்ளலாமா அல்லது வேண்டாமா என்பதை அன்றைக்கே நீங்கள் தீர்மானித்திருக்க வேண்டும். நீங்கள் அன்றைக்கு தீர்மானிக்காததன் காரணமாக மா அன பிமுஸ்ரிஹிக்கும் வமா அன்தும் பிமுஸ்ரிஹி, நீங்களும் என்ன அல்லாஹ்ட்ட இருந்து காப்பாற்ற முடியாது, நானும் உங்களை அல்லாஹ்ட்ட இருந்து காப்பாற்ற முடியாது. ஏன்? இன்னி பிமா அஷ்ரக்துமூனி மின் கபில், இதுக்கு முன்னாடி நான் என்ன செஞ்சுட்டேன், நான் தப்பு இன்னைக்கு செய்யல. அஷ்ரக்துமூனி மின் கபில், ஆரம்பத்திலிருந்தே நான் அல்லாஹ்வுக்கு மாறு செய்து கொண்டே தான் இருக்கிறேன். இன்னல் ஸாலிமீன லஹும், நிச்சயமாக அநியாயக்காரர்களுக்கு அதாபுன் அலீம், கடுமையான வேதனை இருக்கிறது என்கிற அந்த அல்லாஹ்வுடைய வாக்குறுதி தான் உண்மையானது. இன்றைக்கு தீர்ப்பு நாள் வந்து விட்டது. அல்லாஹ் சொன்ன அந்த வாக்குறுதிகள் தான் இங்கு நிறைவேற்றப்படும். நான் சொன்னதை கேட்டு நீங்கள் ஏமாந்து போய்விட்டீர்கள், இதற்கு காரணம் நான் அல்ல நீங்கள் தான் என்று ஷைத்தான் நம் மீது அங்கே பழியை போட்டு விடுவான். பலா தலூமுனி, என்னை நீங்கள் திட்ட வேண்டாம், வலூமு அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்களே திட்டிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் அந்த ஷைத்தான் சொல்லுவான் என்பதையும் அல்லாஹ் குர்ஆனுடைய ஒரு இடத்திலே நாளை கியாமத் நாளையிலே இது போன்று உங்களை வழி நடத்தி விட்டு உங்களை தவறான செய்திகளுக்கு அவன் வழிகாட்டி விட்டு நாளைக்கு அப்படியே தடத்தை மாற்றிக்கொள்வான். எனவே அவனுடைய விஷயத்திலே மிகவும் கவனத்தோடு இருங்கள். அதைத்தான் இன்றைக்கு ஓதப்பட்ட வசனத்திலே சொல்கிறான். இன்ன ஷைத்தான் லக்கும் அதுவும். வெளியில பார்க்கும்போது உலகத்தினுடைய ஆசபாசங்களை சொல்லி, உலகத்தினுடைய ஏற்ற இறக்கங்களை சொல்லி நமக்கு நல் தீமையை நன்மையை போன்று அவன் உருவாக்கி காட்டி உங்களை வழிகெடுத்து விடுவான். அதனால ஃபத்தஹிதுஹு அதுவா, அவன் நல்லவன் அல்ல, அவன் தீயவன். அந்த தீயவனோடு உங்களுடைய தொடர்புகளை நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டாம். இது விஷயத்திலே மிகப்பெரிய எச்சரிக்கையோடு இருங்கள் என்ற இந்த இறைவனுடைய எச்சரிக்கை இன்றைய தினம் தொழுகையிலே ஓதப்பட்டது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நாம் செய்யக்கூடிய எல்லா இபாதத்துக்களையும் இறைவனுக்காக என்ற இஸ்லாசான எண்ணத்தோடு செய்ய வேண்டும். ஷைத்தான் அவனின் மூலமாக நாம் தூண்டப்பட்டு இது போன்ற விஷயங்களிலே நாம் மாட்டிக்கொண்டோம் என்று சொன்னால் நாளை இறைவனுடைய வாக்குறுதி அங்கே ஜெயித்து போய்விடும். ஷைத்தானுடைய வழிகாட்டுதலின்படி நாம் செயல்பட்டால் நாம் அங்கு பாதிக்கப்படுவோம் என்பதை இந்த வசனம் மிக தெளிவாக எடுத்து காட்டுகிறது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த வசனத்தினுடைய கருத்தை முழுமையாக புரிந்து செயல்படுகிற நல்ல தௌஃபீக்கை இறைவன் தருகிற இந்த இறை எச்சரிக்கையை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் உணர்ந்து செயல்படக்கூடிய நல்ல தௌஃபீக்கை நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் ரப்புல் ஆலமீன் தந்தருள்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.